வேலூர் கோட்டத் தலைவர் இன்றைய தினம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் இடத்துல நாங்கள் ஒரு மூணு மனு அழைச்சிருக்கோம் முதல் மனு என்னன்னு சொன்னால் வேலூர் பழைய காட்பாடி பழைய காட்பாடி இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நாலரை ஏக்கர் நிலத்தை அந்த பகுதியை சார்ந்த திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவர் அவர் பேருக்கு பட்டா பாத்திட்டு இருக்கார் அந்த கோவிலுடைய அரங்கவர் கோவில் இருக்கார் அவர் ரெண்டாவது இந்த பூஞ்சோலை சீனிவாசன் என்பவர் நம்ம மாவட்டத்துடைய அமைச்சர் துறைமுகனுடைய வலதுகரமாக செயல்படக்கூடியவர் இந்த தமிழகத்தினுடைய திமுக அரசாங்கம் சேகர்பாபு அவங்க கோவில் சுத்த மீட்ட மீட்டன்னு தினசரி பத்திரிகையில நிறைய செய்தி கொடுக்குறாங்க ஆனால் அவர் கோவில் சுத்த ஆக்கிரமித்து மீட்டேன்னு சொல்கிறார் யாருக்கு தகுந்த மீட்டேன்னு சொல்லலை ஆனால் நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக பிரமுகர் நாலரை ஏக்கர் தன்னுடைய பேருக்கு பட்டா மாற்றிருக்கார் இதுக்கு முன்னாடி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் நடவடிக்கை இல்லை ஆனால் இப்போ திரும்ப வந்து மனு கொடுத்துருக்கோம் இப்போ புதிய மாவட்ட ஆட்சியர் வந்திருக்காரு நடவடிக்கை எடுப்பான்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு அந்த பட்டாவை ரத்து செய்யணும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் பூஞ்சோலை சீனிவாசன் மீது வழக்கு பதிவு செய்து அவர் முறைகேடாக கோவில் சொத்து ஆக்கிரமி பண்ணி வச்சு சட்டவிரோதம் திருமண கோவில் சொத்து ஒப்படைக்கணும் இன்னொன்று வந்து கைலாசநாயர் கோவில் கந்தசாமி என்ற இந்த கோவில் தர்மகத்தா இருக்கிறவர் விஐடி வீட்டு ஒரு நாலு ஏக்கராக கோவிலுக்கு சொந்தமாக எடுத்த கைலாசநாயர் கோவிலுக்கு அவர் பரம்பரை தர்மகத்தான்னு சொல்லிட்டு அந்த கோவில் எடுத்த துண்டு துண்டாக போட்டு விற்றுக்கிட்டு இருக்கார் பல கோடி மதிப்புள்ள சொத்து இந்த பல கோடி சொத்து மதிப்பு உள்ளது இன்னும் இந்த தமிழக அரசாங்கம் இந்து சமயத்துறை அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கு இந்த வேலூர் மாவட்டத்தில் பல கோவில் சொத்துக்களை விற்று பிற மதத்திற்கு வாடகை கொடுக்கார் பிற மதத்திற்கு விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க முஸ்லீம்கள் வந்து அது வந்திருக்காங்க எவ்வளோ பெரிய மோசடி இது ரெண்டாவது நம்ம தண்டல கிருஷ்ணாபுரம் தண்டல தண்டல கிருஷ்ணாபுரத்தில் காட்பாடியில் அங்கே இந்துக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியில் ஒரு கிறிஸ்தவ நிறுவனம் சர்ச்சை அமைக்கிறதுக்கு அங்கே இடம் வாங்கி சர்ச்சை கட்டுறாங்க இதுக்கு முன்னாடி புகார் கொடுத்துருக்கோம் ஒன் நாட் செவன் பெண்ணிங்க இருக்கு இப்போ சர்ச்சை திரும்ப கட்டுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ மாவட்ட ஆட்சி சந்தித்து மனு கொடுத்துருக்கோம் அந்த சர்ச்சை இடம் வந்து இப்போ சர்ச்சி பேரில் பத்திரமாக இருக்கு ஆனால் ஊராட்சி மன்றத்தில் அது அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கார் சமுதாயப்ரூன்னு சொல்லிட்டு என்ன ஒரு முறைகேடான செயல்கள் குறிப்பாக இந்த பூஞ்சோலை சீனிவாசன் மீது வழக்கு போய்விட்டு கோவில் சொத்து மீட்கணும் அந்த கந்தசாமி என்பவர் மீது வழக்கு போய்விட்டு அந்த கைலாசநாதர் கோவில் சொத்துக்களை மீட்கணும் இந்த சர்ச்சையை வந்து இந்த மாவட்டத்தில் நிர்வாகம் தடை செய்யணும் இந்த மூன்று கோரிக்கை வச்சு நீங்கள் மனு கொடுத்துருக்கோம் இந்த மூன்று கோரிக்கை மாவட்ட ஆட்சியர் நிறைவேற்றவும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஏன்னா புதிய மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் வந்திருக்காங்க இவங்க கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது இல்லை என்றால் இதை மக்களை திருட்டு மிகப்பெரிய போராட்டம் போராட்டம் முன்னெடுக்க வேண்டிய சூழல் வரும் நன்றி வணக்கம் இனங்களின் மதிப்பு ஒரு நிலத்துக்கு நாலரை ஏக்கர் சொத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பூஞ்சவாளி சீனிவாசனோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய் சொத்துன்றாங்க இங்க விஐடி இருக்க விஐடி இருக்கிற சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி சொத்து இருக்கும் விஐடி இருக்க நாலு ஏக்கரா நாலரை ஏக்கரா கைலாசகர் கோயில் சொந்தமானது கந்தசாமியினுடைய தருமகத்த துண்டு துண்டா போட்டு லீஸ் கொட்டி வித்துட்டு இருக்காங்க ரெண்டுத்தையும் மீட்கணும் பல பல நூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை இன்னைக்கு கண் முன்னாடியே கொள்ளை போயிட்டு இருக்கு குறிப்பாக திமுக நிர்வாகி தன் பேருக்கு மட்டான் மாற்றி கொள்ளையடிச்சிட்டு இருக்கார் ஆளுங்கட்சி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு வச்சுக்கிட்டு அமைச்சர் வலதுகரமாக செயல்பட்டுக்கிட்டு கோவில் சொத்து அபகரிக்கிறது எந்த விதம் நியாயம் உடனடியாக அந்த கோவில் சொத்தை ஒப்படைக்கணும் மாவட்ட நிர்வாகம் மீட்கணும் என்னென்னா பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டு முன்னாடியே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும் நன்றி வணக்கம்